அமெரிக்கா, ஜப்பான் திடீர் குண்டு வீச்சு. கிம் ஜாங் உன் கொதிச்சிட்டாரு. வடகொரியா போருக்கு தயாரா? என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் எப்பவுமே ஒரு டகால்டி சண்டை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படி பஞ்சாயத்தோ அதே மாதிரி தான். இப்போ திடீர்னு தென்கொரியாவுக்கு சப்போர்ட்டா அமெரிக்காவும் ஜப்பானும் வடகொரியா பக்கத்துல வந்து குண்டு வீசி ஒத்திகை பார்த்திருக்காங்க. இதனால வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் பயங்கரமா கடுப்பாகி மூணு நாடுகளுக்கும் வார்னிங் கொடுத்திருக்காரு. கிம் ஜாங் உன் அமெரிக்காவை எதிர்ப்பவர், அவர்கிட்ட அணு ஆயுதங்களும் இருக்கு. அதோட உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு ராணுவ வீரர்கள் ஆயுதங்கள் கொடுத்து சீனா, ரஷ்யா கூட நெருக்கமா இருக்காரு. இது அமெரிக்காவுக்கு தலைவலி. தென்கொரியா, அமெரிக்கா, ஜப்பான் கூட சேர்ந்து வடகொரியாவை மிரட்டுறதா கிம் ஜாங் உன் நினைக்கிறார். சமீபத்துல ஜெஜூ தீவுல அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த பி பிப்டி ஃபோர் எச் போர் விமானம் வடகொரியா பக்கத்துல வந்து குண்டு வீசி ஒத்திகை பார்த்திருக்கு. இதுவே முதல் முறை. இது எங்களுக்கான நேரடி மிரட்டல்னு கிம் ஜாங் உன் நினைக்கிறாராம். இதனால கிம் ஜாங் உன் செம கோபத்துல எந்த அச்சுறுத்தலையும் சமாளிக்க எங்க ராணுவம் தயாரா இருக்குன்னு மிரட்டல் விடுத்திருக்காரு. இப்போ வடகொரியா தென்கொரியா எல்லையில ரொம்ப டென்ஷனா இருக்கு. இந்த சூழ்நிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வடகொரியா போருக்கு தயாரா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.